ஹலோ, AGAPE SEVEN உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி எங்களுடைய பண்ணைக்கு நாங்கள் போயிருந்தோம். போனால் அங்கே நிறைய மாங்காய் பாருங்களேன், கையிலேயே தொடுற அளவுக்கு குழந்தைங்களுடைய உயரத்துலேயே மாங்காய் நிறைய பறித்தோம். பறித்து வீட்டுக்கு கொண்டு வந்தோமா. பாருங்களேன், குழந்தைங்களாம் எட்டி பார்க்குறாங்க. உண்மையாகவே ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மாங்காய்லாம் கொண்டு வந்து அப்படியே வச்சுட்டோம், டயர்டாக இருந்தனால. மறுநாள் காலையில் எடுத்தால் அடியில் இருந்த மாங்காய் எல்லாம் ஒரு மாதிரி அப்படியே விம்மின மாதிரி இருந்துச்சு. பார்த்தேன், வேஸ்ட்டாக போய்டுமே நான் அப்பயே எடுத்து அந்த மாங்காயெல்லாம் கழுவிட்டு மேல் தோலாம் நீக்கிட்டு அதை வந்து எடுத்தால் முக்கால் பழமாக இருந்தது. சிலது பழுத்தும் இருந்தது. அதை எடுத்து நல்லா வெட்டி எடுத்து மா ஜூஸரில் போட்டு ஜூஸாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இங்கே வந்து நான் வந்து எடுத்த பத்து மாங்காய்க்கு நல்ல ஒரு பெரிய கிளாஸில் ஒரு ரெண்டு கிளாஸ் சர்க்கரை அது தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதித்து வரும்பொழுது மிளகாத்தூள், அப்புறம் வந்து நம்ம சாட் மசாலா போட்டேன். போட்டுட்டு கொஞ்சம் போல் உப்புத்தூள் போட்டு முடித்து இந்த மாம்பழ ஜூஸ் எடுத்து அதில் கொட்டிட்டாங்க. அவ்வளோ இதுக்கு ஒன்றும் பெரிய பதம்லாம் தேவையில்லை. அது வந்து கொஞ்சம் அப்படி தொட்டு பார்த்தா ஒரு கம்பி பதம் மாதிரி வந்துச்சு, அவ்வளோதான். அதான் கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ நம்ம இந்த மாம்பழத்தை ஊற்றிட்டோம் இல்லையா, இப்போ நல்லா அப்படியே கலந்து விட்டு அதை வந்து அப்படியே கிண்டிகிட்டே இருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா அது செய்யும் பொழுதே அந்த மாம்பழத்தோட டேஸ்ட்டு நமக்கு அப்படியே தெரியுது. ம மாங்காவுடைய ஒரு விதமான புளிப்பு, இனிப்பு, காரம், அந்த சாட் மசாலாவோட வாசனை, மாம்பழத்தோட அரோமா எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருந்ததுங்க. எப்படியும் நல்லா அப்படியே கைவிடாமல் சின்ன தீயில வச்சு பண்ணிகிட்டே இருக்கணும். அடி மட்டும் பிடிக்கக்கூடாது, பிடிச்சா வ டேஸ்ட்டு மாறிடும், வாசனை மாறிடும். அதில் வந்து கொஞ்சம் போல் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் மட்டும் விட்டேன் நான். விட்டு எடுத்த பிறகு பாருங்களேன், ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் இதையும் விட்டு நம்ம அப்படியே கிண்டும் பொழுது அது அப்படியே கரண்டியை விட்டு விழும். அதான் பதம். இது பாருங்களேன், இப்படி பண்ணும் பொழுது இப்படி ஒ ஒதுக்கணும்னு அது ஓடி வருது பார்த்தீங்களா, அது கெட்டியாக ஓடி வரும் சாதாரணமாக வர்றதை விட. அது அதை வந்து அதை பார்க்கும்போதே தெரியும். அல்வாவும் இப்படி தான் கிண்டுவாங்க. அல்வா பார்த்து தான் நம்ம கிண்டுறோம். இதை அப்படியே நல்லா கிண்டி விட்டு அதை வந்து நெய் தடவணும் ஒரு ட்ரேயில் அப்படியே ஊற்றி வச்சுட்டேங்க. ஊற்றி அன்றைக்கி நான் என் வீட்லேயே வச்சுட்டேன். வச்சு நல்லா செட் பண்ணி வச்சாச்சு. மறுநாள் ஒரு தடவை வெயிலில் வச்சு எடுத்தேன். ஒரு மெலிஸ் பிளாஸ்டிக் கவர் மேலே மூடிட்டு அப்படியே கொண்டு வெயிலில் வச்சுட்டேன். எடுத்துகிட்டு வந்து ஈவினிங் எடுத்து பார்க்கும்பொழுது சூப்பராக செட் ஆகிருந்ததுங்க. ஈஸியாக பண்ணலாம். படிக்காதவங்க படிக்காதவங்கன்ற சாரி எது பண்ண சமைக்கவே தெரியாதவங்க கூட பண்ணிடலாம். பாருங்களேன் எவ்வளோ அழகாக வருதுன்னு. அதை அப்படியே கட் பண்ணி எடுத்து வச்சேங்க. நான் வெளியவே தான் வச்சுருக்கேன். நான் இப்போ பண்ணி வந்து எப்படியும் ரெண்டு வாரம் இருக்கும். ஒன்றுமே இல்லைங்க, டேஸ்ட்டு கூட மாறல. கடையில் வாங்குறது போலவே இருக்குது பாருங்களேன். சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் கூட பண்ணலாம், எதையும் வேஸ்ட் பண்ணாமல். அது கெட்டு போகிறதுக்கு இப்போ அந்த அழகாக எடுத்து அதை கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி எடுத்து அடுக்கும் பொழுது நம்ம செய்கிறது இல்லையா, நம்மளுக்கே மனசுக்கு திருப்தியாக இருக்குது. சூப்பராக வந்திருக்குங்க. வெளியே மழை வேறு, சாரல், அது இந்த mango silaice வேறு.
तो mango silaice जो है रेडी हो चुकी है। हमको खा के बताने जा रहे हैं टेस्ट कैसा है। हम्म बहुत सुपर अच्छा है, पूरा दुकान के जैसे मार्केट में जैसे मिलता है ना वैसा ही है। तो वीडियो कैसा लगा कमेंट में ज़रूर बताएं और इस चैनल को ज़रूर सब्सक्राइब करें और इस वीडियो को अपने दोस्तों के साथ ज़रूर शेयर करें।